summer time வந்துருச்சு, கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு rattanam ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பசங்க கேட்டுருந்தாங்க. நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்டா, வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த rattanam வந்து ரெண்டு ஸ்டெப்பாக வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்டெப் அந்த ஸ்டாண்ட் ஆகும், இன்னொரு ஸ்டெப் வந்து அதுக்கு மேலே சுத்தமில்ல அந்த பார்ட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம இதை ஒரே ஸ்டெப்பை வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து கரெக்டான பேஸ் வந்து இருக்கணும். அதாவது ஒரு பைப் வந்து ஒரு இடத்துல குழி ஒன்று ஊனிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த சுற்றுற ஸ்டெப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். அப்படி ரெடி பண்ணால் கொஞ்சம் பெருசாகவும் ரெடி பண்ணலாம். பட் நமக்கு அதுக்கு சரியான பேஸ் வந்து கிடையில. அதனால என்ன பண்ண போகிறோம், ரெண்டு ஸ்டெப்பாக ரெடி பண்ணி போர்ட்டபிள் எடுத்துக்க போகிற மாதிரி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஸ்டாண்டர்ட் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு பத்து அடி நீளத்தில் ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் நான் சென்டர் அஞ்சு அடி நீளத்துக்கு மார்க் பண்ணுறேன். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கட் பண்ண பீஸை அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணிட்டு வெல்ட் அடிக்க வேண்டியதுதான். அடுத்ததாக ஆறு அடி நீளத்துக்கு ஒரு ஸ்கொயர் பைப் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்கொயரோட ரெண்டு கார்னர் இணைக்கிற மாதிரி செட் பண்ணிக்கிடுவோம். நான் அந்த ஸ்கொயர் பைப்போட ரெண்டு சைடுமே அந்த கார்னரில் கரெக்டாக சீட் ஆகிற மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது அதுக்குள்ளே வச்சோம்னா கரெக்டாக செட் ஆகும். இனி இதை அப்படியே வெல்ட் அடிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்போட சென்டர் மையம் வந்து ஒரு நூற்றி ஒரு சென்டிமீட்டர் வந்து வருது. அதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ரெண்டு இன்ச்சு ரவுண்டு பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் நமக்கு ஒரு ரெண்டு அடி நீளம் மட்டும் தான் தேவை. அதை மட்டும் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ண பைப்போட ஒரு பக்கம் ஓப்பனை மட்டும் டம்மி யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறோம். இந்த டம்மி யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண பக்கத்தை நம்ம ஸ்கொயர் பைப்பில் சென்டர் மைய மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல நேராக ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடும். நம்ம அந்த ரவுண்ட் பைப்பில் டம்மி யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணது அந்த ஸ்கொயர் பைப்பில் கரெக்டாக சீட் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி தான். அப்படியே சப்போர்ட்டுக்கு ரெண்டு சைடில் ஸ்கொயர் பைப் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஸ்டாண்டில் ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் மெயின் பார்ட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதாவது இதுக்கு மேலே சுத்தமில்ல அந்த பார்ட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒன்றரை இன்ச்சு ரவுண்டு பைப் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ஸ்டாண்டில் வெல்ட் அடிச்சு ரெண்டு இன்ச்சு இரும்பு பைப்புக்குள்ளே விட்டுட்டு நான் எந்த இடத்துக்கு நேரம் மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிற வந்து பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே வெளில எடுத்துட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துக்கு நேரம் கட் பண்ணி எடுத்துருவோம். அப்படி இந்த பைப்புக்கும் ஒரு பக்கெட்டு டம்மி யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக ரெண்டுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு ஒரு பத்து அடி நீளத்தில் ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறோம். அப்படியே இந்த ஸ்கொயர் பைப்போட சென்டர் ஒரு அஞ்சு அடி நீளத்துக்கு மார்க் பண்ணிட்டு நம்ம டம்மி வெல்ட் அடிச்சு இரும்பு பைப்பு இதில் ஏதாச்சும் ஒரு ஸ்கொயர் பைப்புக்கு மேலே வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி இந்த பார்ட்டை அப்படியே தூக்கி நம்ம ரெடி பண்ண ஸ்டாண்டு ரெண்டு இன்ச்சு இரும்பு பைப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே மாட்டிக்கிடுவோம். அப்படியே எங்கிட்டு பெண்ட் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு லைட்டாக சுற்றி பார்த்தேன், கரெக்டாக ரன் ஆகுது. அடுத்து நம்ம இன்னொரு ஸ்கொயர் பைப்பில் மார்க் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இந்த ஸ்கொயர் பைப்புக்கு மேலே ப்ளஸ் ஷேப்பில் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடை மட்டும் விட்டுட்டு இந்த மூணு சைடு வந்து பார்த்தீங்கன்னா வீல் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அதுக்காக ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பில் அரேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். நான் எதுக்கு இதை ரெண்டு இன்ச்சு கேப்பில் அரேஞ்ச் பண்ணுறேன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி rattanam யூஸ் பண்ணது ரெண்டுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு, அதுக்குள்ளே போகிற மாதிரி தான் இதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த ரெண்டு ஸ்கொயர் பைப் இணைக்கிற மாதிரி ஒரு ரெண்டில் மட்டும் இரும்பு பட்டை வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே அந்த இரும்பு பட்டைக்கு மேலே ஸ்கூட்டர் வீலுக்கான ஆக்சில் போல்ட்டு அப்படி ஸ்டாண்டர்ட் பார்க்க மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாதிரி மொத்தமாக ஒரு மூணு பார்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். எதுக்குன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு மூணு வீல் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த மூணு வீலுக்குமே ஒரு மூணு பார்ட் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்கூட்டர் வீல் எடுத்து நம்ம அந்த பார்ட்டில் வெல்ட் அடிச்சு ஆக்சில் போல்ட்டுக்குள்ள மாட்டிக்கிடுவோம். இனி இந்த பார்ட்டை அப்படியே தூக்கி நம்ம rattanam த்துக்கு மேலே ரொட்டேட் ஆகிறதுக்கு ஒரு பார்ட் ரெடி பண்ணோம்ல, அதில் ஒரு சைடு ஸ்கொயர் பைப்பில் சேர்த்தாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் பைப் கரெக்டாக உள்ள வந்து சேரும். ஏன்னா நம்ம கரெக்டாக ரெண்டு இன்ச் அளவு வச்சோம்ல, அதனால தான் இது அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ எதனா தரவெல்லாம் வெல்ட் அடிக்கல, லைட்டாக டேக்க மட்டும் தான் வச்சிருக்கிறேன். ஏன்னா சுற்றி பார்த்துட்டு அந்த வீல் தரையில் சுற்றி வரலுமே தண்டுதா அப்படிங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக தரவா வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
இந்த ஒரு வீல் ஓகே தாங்க. இதே மாதிரி அடுத்த ரெண்டு வீலையும் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம மூணு வீலுமே ரெடி பண்ணிட்டோம். அதை மொத்தமாக சுற்றி பார்க்கும்போது எல்லா வீலுமே கரெக்டாக தரையில் தண்டுது தான். அப்படி தரையில் தண்டாட்டி எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வெயிட் ஏற்றும் போது தரையில் தானே வீல் வந்து தண்டிரும். இனி இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா உள்ள ஸ்கொயர் பைப்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெல்டிங்லாம் தர அடிச்சு விட்டுருவோம். அடுத்தது அந்த மூணு சைடு ஸ்கொயர் பைப்லையுமே ஆள் உட்காரதுக்கான சீட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் மூணு சீட்டுமே ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். அந்த மூணு சீட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டெரஸ்ல இருக்க மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். எங்கிட்ட மாற்றியெல்லாம் வெல்ட் அடிக்கல. அப்படி மாற்றி ரெடி பண்ணிட்டோம்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ அப்படியே அந்த சீட்டுக்கு கீழே கால் வைக்கிறதுக்கான பேஸை ரெடி பண்ணிடுவோம். அடுத்து அந்த பேஸ்லேருந்து இன்னொரு ஸ்கொயர் பைப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணி பிடிக்கிறதுக்கான ஹேண்டில் வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். ஃபைனலி மூணு சீட்டுக்குமே நம்ம கால் வைக்கிறதுக்கான பேஸு, கைப்பிடி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இனி அந்த சீட்டுக்கெல்லாம் பிளேவுட் தான் சீட் பண்ண போகிறோம். இப்போ நான் ஸ்டாண்ட்லேருந்து அந்த சுத்துற பார்ட்டை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம ஸ்டாண்டில் அந்த ரெண்டு இன்ச்சு பைப் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே சுத்துற பார்ட்டை மாட்டி சுத்தும் போது இந்த பைப்பில் இந்த இடத்துக்கு நேராக உரசி சவுண்டு வருது. அந்த சவுண்டை கம்மி பண்ணுறதுக்கு டயர்லேருந்து சின்னதாக பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இதுக்குள்ளே மாட்டிக்கிடுவோம். நம்ம மாட்டின டயர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆயிருச்சு. இப்போ நம்ம rattanam அப்படி சுற்றி பார்ப்போம் சவுண்டு வருது அப்படிங்கிறத. வாவ், இத்தி சவுண்டு இல்லைங்க, சும்மா சுத்தா சுற்றுறாப்புல. ஓ, அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட ஒர்க்கு நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா நமக்கு அந்த ஒரு பக்கம் வந்து மிச்சம் வச்சுக்கிறோம்ல, அந்த இடத்துக்கு நிறைய இன்ஜின் பார்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம பைக்கு தாங்க இதுக்கான இன்ஜினை வந்து யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா இன்ஜின் ஏதாச்சும் வைக்கலாம் தான் பார்த்தேன், பட் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. நம்ம பைக்கை வச்சா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அதனால தான் பைக் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது எப்படி இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துருவோம். இப்போ நான் ஒரே மாதிரி இரும்பு பட்டை ஒரு ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்துல ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறோம். இதை பைக்கோட புட்ரஸில் இந்த இடத்துக்கு நேரம் மாட்டி போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம இரும்பு பட்டை மாட்டினோம் பார்த்தீங்களா, அதில் மேலே உள்ள இரும்பு பட்டை இங்கே உள்ள ஸ்கொயர் பைப்பை இணைக்கிற மாதிரி இரும்பு ராடு கொடுத்து வெல்ட் அடிக்க போகிறோம். நான் இப்போ புல்ல வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது. லைட்டாக டேக்கை வச்சுட்டு பைக்லேருந்து தனியாக கழட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் புல்ல வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ நம்ம புல்ல வெல்ட் அடிச்சிட்டோம்னா புட்ரஸில் உள்ள பெயிண்ட் உறிஞ்சிரும்.
Next day.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிஞ்சு நம்ம rattanam வந்து ஒரு மூணு பார்ட்டாக வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்றா அசம்பிள் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சரியான சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவை. அப்போ தாங்க சமமாக அந்த rattanam வந்து ரொட்டேட் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம இந்த இடத்துல தான் அந்த rattanam வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். அப்பா, டாப் பார்ட்டு பயங்கர வெயிட்டாக இருக்குங்க, தூக்கவே முடியல. நம்ம சும்மா சுற்றும் போதே ஸ்டாண்டு வந்து நகருது. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம், ஸ்டாண்டு ஏதாச்சும் மண்ணு மூட்டை வச்சா சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டினா ரொட்டேட் ஆகும்போது அந்த ஸ்டாண்டு நகண்டு போயிட்டே இருக்குங்க. நம்ம மண்ணு மூட்டை எடுக்க ஆள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டாச்சு. அதுக்கு முன்னாடி பைக் வந்து இதில் அசம்பிள் பண்ணிடுவோம். நம்ம இந்த ஒரு கம்பி சப்போர்ட் கம்பி கொடுத்து வந்து வீடியோ வந்து எடுத்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கம்பி வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து வீடியோ வந்து எடுக்கல. அது இந்த பம்பரில் கொடுத்தாங்க வண்டி சாயாமல் இருக்குது. அப்படி நம்ம இதை கொடுக்காட்டினா வச்சுங்களேன், வண்டி அப்படி இந்த சைடு அப்படியே சாஞ்சிக்கு போயிடுது. அதனால தான் பம்பரில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு சப்போர்ட் கம்பி கொடுத்துருக்கோம். இதை அப்படியே பம்பரில் கனெக்ட் பண்ணி விட்ருவோம்.
இந்த இடத்துல நம்ம புட்ரேஸ் கிராச்சாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு துணியை சுற்றிட்டு நம்ம கிளாம்பு வந்து மாட்டியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு கட்டி இங்கே இந்த இடத்துக்கு நிறைய இழுத்து கட்ட போகிறோம். அப்போ தான் ஒரு மூணு சப்போர்ட் கொடுத்தா வண்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். அவ்வளோதாங்க, பிக்சிங் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக டெஸ்டிங் ஒர்க் வந்து பார்த்துருவோம். எதுவும் ஆடுதா கலடுதா அப்படிங்கிறத வந்து ஆன் பண்ணி பார்த்துருவோம். யாரும் ஏற்றுறது முன்னாடி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் கலடுதா என்னங்க செக் பண்ணிடலாம். பாப்பா அப்படியே ஒன் சைடாக இழுக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, அல்டிமேட்டாக என்ன ஆகுது?
Tecnologia.
ஓ, இந்த சைடு சாயுதுன்னு நினைக்கிறேன் வண்டி.
Tecnologia.
நம்ம ஓட்ட ஓட்ட அந்த கயிறு இருக்குது பாருங்க. இப்போ சட்டியாக இருக்கிருச்சு கயிறு. ஏன்னா வண்டி வந்து இங்கிட்டு சாஞ்சிருச்சு வெளியில். ஓகே, சக்ஸஸ்ங்க. rattanam போகிறதுக்கு ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். வாங்கடா வாங்கடா, வேகமா வாங்கடா. டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுத்தாலும் முடங்குறாங்க. எங்க கோயில் திருவிழாக்கு போனால் தான் ஐம்பது ரூபா டிக்கெட்டு போகிறாங்க. நம்ம ஃப்ரீயாக தான் ஏற்றுறோம். ஏறுங்க ஏறுங்கடா, டக்கு புக்குன்னு ஏறுங்கய்யா. ஏன்னா போமலாம் போலாமாடா? இழுக்குதானாங்க தெரியல. ஃபஸ்ட்டு சாவியை போட்டுருவோம். அவ்வளோதாங்க. அல்டிமேட்டுங்க. அப்பா கரெக்டாக வந்து பத்தில் தான் போகுது. இன்னும் ஸ்பீடில் ஏற்றவே இல்லை. ஸ்பீடு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இதுவே போதும். எப்படா இருக்கு? அருமையாக சுத்துதுங்க. இப்படியே அந்த கிளச்சை விட்டால் வண்டி மூவ் ஆகுமான்னு தெரியல. ஆ டக்குன்னு அமர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். லைட்டாக தலையை சுற்றுற மாதிரி இருக்குது. ஒரே இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நார்மலாக வேற எங்கிட்டு பார்த்தா கூட தலையை சுற்றலை. அந்த ஒரே ரவுண்டுக்குள்ளேயே பார்த்துக்கிட்டா தலையை சுற்றுற மாதிரி இருக்குங்க. இத்தி கூட நம்ம நாய்ஸ் இல்லை, சவுண்டில் ஆகும் போதில்ல. போதும்டா, எனக்கே ஒரு மாதிரி தலையை சுற்றுறேன். உங்களுக்கு எப்படா இருக்கு? தலையை சுற்றுதா? இவன் லைட்டாக தலையை சுற்று. உனக்குதா? இல்லை உனக்கு? இவங்கெல்லாம் rattanam போகிற ரெண்டு பேரும், நம்மளும் rattanam போகாத ஆள்றா. நாளை இது வரைக்கும் எந்த rattanam அதிகமாக போனதே கிடையாதுங்க. அதான் லைட்டாக தலையை சுற்றுற மாதிரி ஃபீலாக இருக்குது. இதே மாதிரி தாண்டா கோயிலில் சின்ன ஒண்டா வச்சு சுற்றுவா கையில்.
நம்ம ஸ்டாண்டில் ரெண்டு இன்ச்சு பைப்பும் சுற்றுற பார்ட்டில் ஒரு ஒன்றரை இன்ச்சு பைப்பையும் கனெக்ட் பண்ணி தான் சுற்ற விட்டுருக்கிறோம். இதுவே நமக்கு சுமுத்தாக தான் போகுது. இதுவே இன்னும் பேரிங் யூஸ் பண்ணியிருந்தோம்னா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்குங்க. ஒரு முப்பது நாளைக்கு இதை வச்சு என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படா நான் வரையலாம் என்ன இனிமேல் விளாட்றதுக்கு? இதுக்குன்னா நல்லா வர்றேன்னு சொல்லுவேடா. ஸ்பீடு எத்தனை என்ன நிலைமை ஆகும் அப்படின்னு தெரியல. இது வரைக்கும் பத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. ஓகே, உங்களுக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சுப்பா. நீ இறங்க, அடுத்த ரவுண்டு பல்ல வேறு ஏற்றுவோம். இவங்க கொடுத்த காசா? காசே கொடுக்கல, காசே கொடுத்தாங்களா? போய் உட்காருங்க கொஞ்ச நேரம். ஏ இதை இப்போ தான் கொஞ்சம் நேரம் கவனிக்கிறீங்க பாருங்களேன். நம்மளோட பைக்கோட அச்சு வந்து கரெக்டாக ஓடி இருக்கு. அதே போல் நம்ம இந்த மூணு வீல் உள்ளே வச்சிருக்கோம்ல, அதை வச்சு கரெக்டாக ஓடி இருக்குங்க. கரெக்டாக ரவுண்டு பார்க்குறது அப்படியே சேப்பு ரவுண்டு அழகாக தெரியுதுங்க. பைக்கோட வீல் தேஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் சைடாக தெரியுது, சாஞ்சு தான் ஓடுதா? அந்த அச்சை பாருங்க, அப்படி தேஞ்சு கிடக்கு. பைக்கோட வீலுமே ஒன் சைடு தேஞ்சிருக்குங்க. டயர் ஒன் சைடு ஓடிக்கிற இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக அழகாக ஒன் சைடு ஓடி இருக்குங்க. இந்த வண்டி தாங்க. ஏற ஏற.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
ஓகே, வண்டி எடுக்கலாமாப்பா? ஆமாம், சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கா? எனக்கே கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் தாங்க இருக்குது ஓரளவு. இது இதனால என்ன யூஸ்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் கண்டி தான் ரெடி பண்ணோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறோம். டக்குன்னு பிரேக் போட்டால் தாங்க கம்பி எவனையும் அடி வருது. ஏதோ சவுண்டு நெறிகிற மாதிரி ஒரு சவுண்டு வந்து தெரியுது. அங்கே உள்ள பம்பரு அடி நல்லா அடி நினைக்கிற அவுத்து பார்த்தா தான் தெரியும். இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம வண்டி அவுத்து தனியாக எடுத்து பார்ப்போம், வண்டியில் என்னென்ன அடியாக விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வண்டியில் என்ன தான் அடிபட்டாலும் இன்றைக்கி ஒரு சின்ன பசங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு எப்படா இருந்துச்சு? செம்மையாக இருந்துச்சுல? இந்த ஒரு வீடியோவில் கொஞ்சம் மன நிம்மதியாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சுங்க. ஆனால் கொஞ்சம் பீதியாக இருக்குது, வண்டி அவுத்து பார்த்தா தான் தெரியும் உள்ளே என்ன டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா இப்போ சோகம் என்னென்னா, நம்ம துணியை வச்சுமே இந்த இடத்த பாருங்களேன், ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சி பெயின்லாம் உரிச்சிருச்சுங்க. இன்னொரு கொடுமை என்னன்னா, நம்ம அந்த பட்டை எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தோம், அந்த இரும்பு பட்டை எப்படி நனைஞ்சிருக்கு பாருங்களேன், அப்படியே பயங்கரம் நெளிச்சிருச்சுங்க. அதே போல் நமக்கு பம்பருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வந்துருச்சு, நல்லா தெரியுது, அப்படியே உள்ளே வந்து நெளிச்சு விட்டுருச்சுங்க. ஏகப்பட்ட கிராச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் பம்பர் உள்ளே வந்துருச்சு. அப்படியே வண்டியை வெளில எடுத்துரும்.
எங்கடா இங்கே வந்து rattanam த்தை காணோம். எங்களுக்கு ஸ்டாண்டு வேணாம், பைக்கும் வேணாம், நாங்கள் இப்படியே விளாண்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்க, நல்லா என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒப்பீனியன் மட்டும் தான் காமெண்ட்ஸ் பண்ணி தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.